அரசு தமிழக அரசு தமிழக அரசு அறிவித்திடு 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 அறிவித்திடு. மதுரை விமான நிலையத்திற்கு மதுரை விமான நிலையத்திற்கு இம்மானுவேல் சேகரனாரின் இம்மானுவேல் சேகரனாரின் பெயரினை அறிவித்திடு.
தேவேந்திர குல வேளாளர்களை தேவேந்திர குல வேளாளர்களை பட்டியலை விட்டு வெளியேற்று. தமிழக அரசு மத்திய அரசு தமிழக அரசு மத்திய அரசு வெளியேற்று வெளியேற்று தேவேந்திர குல வேளாளர்களை தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலை விட்டு வெளியேற்று வெளியேற்று.
நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி வட்டம் விசயங்குடி உலகம் வீரபாண்டியன் தம்பிகள் பெருவரான தம்பிகள் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பரமக்குடி தேவேந்திர பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை மற்றும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஏனைய தோழர்கள் முன்னிலையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பண்பாட்டு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஹலோ. தற்பொழுது ஐயாவினுடைய நினைவிடத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அன்னையார் பிரிசில்லா ஜான் பாண்டியன் அவர்கள் தலைமையில் அக்கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் வியோகோ பாண்டியன் அவர்கள் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு மாவட்ட கழக செயலாளர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் ராஜபாண்டி மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கிளை கழக பொறுப்பாளர்கள் அனைவரையும் தேவேந்திர பண்பாட்டு கழகம் பரமக்குடி சார்பாக வருக வருக என உங்களை அன்போடு வரவேற்கின்றோம்.
தற்பொழுது ஐயாவினுடைய நினைவிடத்தில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அக்கட்சியினுடைய தலைவர் ஆணைக்கிணங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அந்நியார் பிரிசில்லா ஜான்பாண்டியன் அவர்களும் அக்கட்சியினுடைய மாநில இளைஞரணி தலைவர் மரியாதைக்குரிய டிஎஃப்ஓ ஜான்பாண்டியன் அவர்களும் அவர்களோடு வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர கழக கிளை பொறுப்பாளர்கள் அனைவரையும் தேவேந்திரர் பண்பாட்டு கழக பரமக்குடி சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம்.
வாங்க. ஏய் ஏய், இவனை ஓ நம்பர் தான் கேட்கணும். ஏய், அந்த சிஸ்டம் எப்படின்னு எனக்கு அனுப்பிச்சு விடு. இது பரவாயில்ல, வரங்கிறதே ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைம் வரும். நம்ம அப்டேட் பண்ற பொறுத்து இருக்கு. வாங்க சார். சாரி, உங்கள்கிட்ட கடைசி வரைக்கும் கான்டாக்ட் பண்ணுறேன். எதா இருந்தாலும் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ ஏ அவன் பா பார்த்தி எடுக்காம
தமிழக லைவா
கட்டாயிட்டு
கட் ஆயிடுச்சு.
எனக்கும் சேர்த்து அக்சஸ் கட்டாயிட்டு போக மாட்டேங்குது.
ஏன்னா
இன்னும் வரும்போது கட்டாயிட்டு பார்த்திபன் பார்த்திபன் எடுக்க மாட்டாங்க.
சிக்னல் நல்லா வேற என்ன?
நெட்டு கட்ட வச்சு அப்படியே கட்ட வச்சு அப்படியே வெளியே போயிட்டு. ஏ கொஞ்சம் வழி விட்டுருங்க. ஏன்னா ஏ கொஞ்சம் வழி விட்டுக்குங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம். இம்மானுவேல் சேகரனார்க்கு இம்மானுவேல் சேகரனார்க்கு இம்மானுவேல் சேகரனார்க்கு இம்மானுவேல் சேகரனார்க்கு.
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
வீர வணக்கம் வீர வணக்கம்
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 வீர வணக்கம் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
வீர சாவு கண்ட போராளிக்கு
வீர சாவு கண்ட போராளிக்கு
சமத்துவ நாயகனுக்கு
சமத்துவ நாயகனுக்கு
தியாகி இமானுவேல் சேகரனுக்கு
தியாகி இம்மானுவேல் சேகரனுக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்.
தியாகி யாரு நினைவிடத்தில்
தியாகி யாரு நினைவிடத்தில்
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்
உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம்.
வெளியேறுவோம் வெளியேறுவோம்
வெளியேறுவோம் வெளியேறுவோம்.
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்
வெளியேறுவோம் வெளியேறுவோம்
வெளியேறுவோம் வெளியேறுவோம்.
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்.
வேளாண் மறுவிழா குடியேறுவோம்
வேளாண் மறுவிழா குடியேறுவோம்.
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்.
தியாகி யாரு நினைவிடத்தில்
தியாகி யாரு நினைவிடத்தில்
தேவேந்திர குல வேளாளர் நாங்கள்
தேவேந்திர குல வேளாளர் நாங்கள்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம்
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்
சபதம் ஏற்போம் சபதம் ஏற்போம்.
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்
பட்டியலை விட்டு வெளியேறுவோம்.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
சாதி ஒழிப்பு போர் களத்தில்
வீர சாவு கண்ட போராளிக்கு
வீர சாவு கண்ட போராளிக்கு
சமத்துவ போராளிக்கு
சமத்துவ போராளிக்கு
இமானுவேல் சேகரனாருக்கு
இமானுவேல் சேகரனாருக்கு
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தில்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்.
செம்மார்ந்த வீர வணக்கம்
செம்மார்ந்த வீர வணக்கம்.
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு
தமிழக அரசு தமிழக அரசு.
வெளியேற்று வெளியேற்று
வெளியேற்று வெளியேற்று.
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
பட்டியலை விட்டு வெளியேற்று
பட்டியலை விட்டு வெளியேற்று.
தமிழக அரசு மத்திய அரசு
தமிழக அரசு மத்திய அரசு
தமிழக அரசு மத்திய அரசு
தமிழக அரசு மத்திய அரசு.
வெளியேற்று வெளியேற்று
வெளியேற்று வெளியேற்று.
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
தேவேந்திர குல வேளாளர்களை
எஸ்சி பட்டியலை விட்டு
எஸ்சி பட்டியலை விட்டு
வெளியேற்று வெளியேற்று
வெளியேற்று வெளியேற்று.
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம்
வீர வணக்கம்
வீர வணக்கம்
வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, அறிவித்திடு, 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 அறிவித்திடு. மதுரை விமான நிலையத்திற்கு, மதுரை விமான நிலையத்திற்கு இமானுவேல் சேகரனாரின், இமானுவேல் சேகரனாரின் பெயரினை அறிவித்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழின வேந்தர் தலைமையிலான, தமிழின வேந்தர் தலைமையிலான தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். யார் யாருக்கு வீர வணக்கம்?
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தியாகி அவர்களுக்கு வீர வணக்கம்.
தலைவர் ஜான் பாண்டியன் வாழ்க.
தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் அறுபத்தி எட்டாவது நினைவு தினத்திலே இங்கே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாகவும் தோழர்களாக நாங்கள் ஒன்று கூடி இங்கே அவருக்கு மரியாதை செய்ய வந்திருக்கின்றோம். இந்த தியாகி அவர்களின் செயல்கள் சமூக நீதியை நிலைநாட்டி அனைவரும் ஒற்றுமையாக ஒன்றிணைந்து வாழ வேண்டும் என்று தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்த மாபெரும் தியாகியாக அனைவரும் மத மனதிலும் இழுக்கின்ற ஒரு தியாகியாக இன்று விளங்கிக் கொண்டிருக்கின்றார். அவர் பாதையிலே, அவருடைய பாத வழியிலே வந்திருக்கின்ற தமிழின வேந்தர் அவர்கள் பட்டி தொட்டி அனைத்து மக்களுக்கும் குரல் கொடுத்து இன்று சமத்துவத்தை நிலைநாட்டி கொண்டு அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர் மக்களின் குரலாக தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை பெற்று தந்து இன்று எஸ்சி பட்டியலிருந்து வெளியே வர வேண்டும் என்ற கோரிக்கையோடு மக்களின் கோரிக்கையாக இன்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே இங்கே தியாகி இமானுவேல் சேகரன் அவரின் நினைவு நாளிலே அதை நாங்கள் உறுதியேற்றிருக்கின்றோம். இந்த உறுதியேற்பிலே இந்த சமூகத்தின் ஒற்றுமையையும் நிலைநாட்டுகின்ற வண்ணமாக இளைஞர்கள் ஒற்றுமையோடு ஒன்றிணைந்து பாடுபட வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த வேளையில கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். தியாகி அவர்களின் நினைவுகளை உருவாக்கி அவர்களின் நினைவை போற்றுகின்ற வண்ணம் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றது என்பதை இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அகில இந்திய தேவேந்திர குல மக்களின் தோழர்களாக, கட்சியின் தோழர்களாக இங்கு இருக்கின்ற ஒவ்வொரு தோழர்களும் இந்த கட்சியின் வலிமைக்கு பாடுபட்டு சிறப்புமிக்க கட்சியாக இந்த அரசியல் தளத்திலே நாங்கள் வென்றெடுக்கின்ற வண்ணம் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்போம் என்று கூறிக்கொள்ள இந்த வேளையிலே விரும்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
மதுரை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு
மதுரை விமானத்தை பொறுத்த மட்டிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டிலே தலைவர் அவர்கள் அந்த விமான நிலையத்தின் இடங்களை இந்த தேவேந்திர மக்களின் இடங்களாக கொடுக்கப்பட்டது என்ற கோரிக்கையை வைத்து அதற்கான பல போராட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றார். ஆகவே விமான நிலையத்தை நிச்சயமாக தேவேந்திர குல மக்களின் கோரிக்கையாக இருக்கின்ற இமானுவேல் சேகரன் அவர்களின் பேரிலே அந்த விமானம் நிலையம் அமைய வேண்டும் என்று தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் எங்களுடைய கோரிக்கையாக இந்த வேளையிலே வைக்கின்றோம்.
பட்டியல் வெளியேற்ற பட்டியல் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கான அடுத்த கட்ட நகர்வுல தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் எந்த மாதிரி விஷயங்களை முன்னெடுக்கிறது?
எங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு அரசாணையை வென்றெடுப்பதுதான். எஸ்சிஎல் பட்டியல் எஸ்சி ஏற்கனவே தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணையை வென்றெடுத்திருக்கின்றோம். அதே பாதையிலே எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறுவதே எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதற்காக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பாடுபடும் என்பதை இந்த வேளையில சொல்ல விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, எங்கெங்கே ஒடுக்கப்பட மக்கள் ஒடுக்கப்படுகின்றார்களோ, எங்கெங்கே மக்கள் நசுக்கப்படுகிறார்களோ அங்கே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தமிழக வேந்தர் அவர்களின் குரல் ஒலிக்கும் என்று இந்த வேளையிலே கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களின் பணியை நாங்கள் எடுத்துச் செல்வோம் என்பதை இந்த வேளைகளை கூறி பட்டியல் வெளியேற்றமே எங்கள் கோரிக்கை என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்படியே அப்படியே பால் விடுங்க. அப்படியே வழி விடுங்க. ஓரமா ஒதுக்கி.